ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சாப்பிட்டா அல்டிமேட்டாக இருக்க மாதிரி ஒரு சிக்கன் ஊறுகாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அதுக்கு சீரகம், தனியா, பட்டை, மிளகு, கடுகு, வெந்தயம், கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு பேனில் நல்லா வறுத்துக்கோங்க. வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அது வறுத்ததுக்கப்புறமா நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பவுலில் போன்லெஸ் சிக்கன் எடுத்துகிட்டு அதில் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் உப்பு இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு பேனில் ஆயிலெலாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் அந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி அந்த சிக்கன் அந்த சிக்கனில் வந்து தண்ணிலாம் ரிலீஸ் ஆகி நல்லா வெந்து வரும். அப்போது இந்த ஆயில் நல்லெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருங்க. நல்லா வதக்கிட்டே இருங்க. அந்த சிக்கன்லாம் வந்து நல்லா சுருண்டு வந்துடும். அப்போ நல்லா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம், ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ அந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, லெமனை மேலே பிழிஞ்சு விட்டிங்கன்னா நம்ம சிக்கன் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சுட சுட ரைஸில் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.